ஹலோ மக்களே! அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் பொங்கலை ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நான். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா பொங்கல் ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் எழுந்ததுலேருந்து பொங்கலுக்கு வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் நான் சொல்லிட்டு ஃபுல் வீடியோ வந்து நான் காமிக்க போகிறேன். ஸோ கிட்ஸை வச்சுட்டு வந்து இவ்வளோ வேலை பார்க்குறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லைங்க. ஸோ அதுவுமே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து நான் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும். பட் ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஸோ நான் ரெகுலராக வந்து என்னால் முடிஞ்ச கண்டென்ட் வந்து நான் வந்து உங்களுக்கு நான் ரெகுலராக நான் கொடுத்துட்டே இருப்பேன் நான். ஸோ கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நான் வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே வாய்ஸ் கவர் தாங்க கொடுத்துருக்கேன் நான். ஸோ லாஸ்ட் வீடியோ மாதிரி வந்து பேசிட்டே குக்கிங் வீடியோஸ் எதுவுமே நான் வந்து ஷூட் பண்ணல நான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் இருந்தது. ஸோ நிறைய ஒர்க் இருக்கிறதுனால வந்து என்னால் பேசிட்டே வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல. அதனால தான் வாய்ஸ் கவராக நான் கொடுத்துட்டேன் நான். ஸோ நான் இன்றைக்கி மார்னிங் வந்து எத்தனை மணிக்கு எழுந்தேன்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 o'clock எழுந்துட்டாங்க. ஸோ நான் மட்டும்தான் எழுந்து குளிச்சுட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து வினோத் வந்து எழுப்பி பாப்பா குளிக்க வச்சிருன்ட்டாங்க. ஸோ இப்போ வந்து Taahira papa, தானியா, வினோத் எல்லாமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து பொங்கலுக்கு வந்து நான் ரெடி பண்ண வந்துட்டேன் நான். நேற்றே பார்த்தீங்கன்னா வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ ஒட்டடை எல்லாமே அடித்து, பூஜை சாமான் எல்லாமே கழுவி, நைட்டே வந்து எல்லாமே குங்கம் மஞ்சள் எல்லாமே வந்து நான் வச்சுட்டேன் நான். ஸோ மார்னிங் ப்ரிப் வந்து மேலே போய் சாமி கும்பிட்றது இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து. லாஸ்ட் டைம் தான் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக வந்து பொங்கல் வச்சேன். இது வந்து என்னோடய செகண்ட் பொங்கல் சொல்லலாம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு மேலே தான் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து அந்த கல் மண் எதுவுமே கிடைக்கல எங்களுக்கு. அதனால் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு மேலே போய் சாமி கும்பிடலாம் அப்படி ஒரு பிளான் இருந்தது எங்களுக்கு இன்றைக்கி. நான் இன்றைக்கி என்ன பொங்கல் வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சக்கரை பொங்கல். எங்கள் மாமியார் வந்து கம்பல்சரி வெண்பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து வெண்பொங்கல் கம்பல்சரி வைக்கிறேன். சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அரிசி கொஞ்சமாக பருப்பு போட்டு குட்டி குக்கரில் ஃபஸ்ட்டு வச்சேங்க. ஆனால் வந்து அரிசி வந்து வேகலை. ஸோ அதை வந்து இன்னொரு பெரிய குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ வந்து சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய குக்கரில் வந்து குக் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்படி தாங்க சம்டைம்ஸ் வந்து நம்ம அவசர அவசரமாக வேலை பண்ணும்போது ஒரு வேலைக்கு வந்து டபுள் மடங்காக நமக்கு வேலை வந்துடும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த வாட்டி ஆச்சு. ஸோ நம்ம வீட்டு பொங்கல் பார்த்தீங்கன்னா வந்து அழகாக பொங்குச்சுங்க. ஸோ வந்து இதை கேப்சர் பண்ணுறதுக்காக தான் வந்து நான் ரொம்ப நேரம் வந்து ஃபோன் கையிலேயே வச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அழகாக வந்து பொங்குச்சு. ரைட் சைடில் வந்து பொங்குச்சு. மேக்ஸிமம் பெரியவங்க சொல்லுவாங்க, ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பொங்கல் வந்து ரைட் சைடில் வந்து பொங்கணும் அப்படின்ட்டு. ஸோ எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாட்டி வந்து ரைட் சைடில் வந்து பொங்குச்சு. ஸோ வந்து பொங்கல் பொங்கின உடனே வந்து நல்லா கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிட்டு வந்து எங்களுக்கு வந்து இந்த இயர் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் வந்து ப்ரே பண்ணிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கலரி விட்டுட்டே இருந்தேன். ஏன்னா வந்து வெண்பொங்கல்ன்றதுனால ஸோ அடி பிடிக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாக கலரி விட்டுட்டே இருந்தேன். ஸோ பொங்கல் வேகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா வந்து பூ போட்டு வந்துடலாம், ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் கிச்சன்லேயே இருந்துட்டு சொல்லிட்டு வந்து நான் சாமிக்கு வந்து நான் பூ போட வந்துட்டேன். ஸோ பூ ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து நேற்று வாங்கினவங்க அவ்வளோ ரேட் அதிகமாக இருந்ததுங்க. நாங்கள் ஒரு முழம் பார்த்தீங்கன்னா வந்து 120 கிட்ட வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ ரொம்ப ஹெவி ரேட்டாக இருந்தது. கட்டின பூ ஒரு ரேட்டு, கட்டாத பூ ஒரு ரேட்டு. அப்படின்னு நானாக வந்து நாங்கள் கட்டின பூ தான் வாங்கினோம். ஏன்னா வந்து கட்டி வந்து திருப்பி வந்து அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லை. ஏன்னா நேற்று வந்து அவ்வளோ வந்து ஒர்க் இருந்தது. ஸோ எல்லாமே வந்து நானே பார்க்கணும் அப்படின்றதுனால வந்து எனக்கு வந்து ஸோ இந்த பூ கட்டுறதுக்கு டைமில் வந்து நான் வேறு ஏதாச்சும் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தை வந்து நான் கட்டின பூவே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன் நான். ஸோ என்னன்னு தெரியலங்க, இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் டைமில் தான் வந்து பூ ரேட் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்குது. அது ஏன் அப்படி விற்கிறாங்க அப்படின்னும் எனக்கு புரியல. ஏன்னா ஒரு முழம் பார்த்தீங்கன்னா 120. ஸோ 2 முழம் பார்த்தீங்கன்னா வந்து 240 கிட்ட வந்து நாங்கள் கொடுத்து வாங்கினோம் வெறும் பூ மட்டுமே. ஸோ ஏன்னா வந்து நம்ம போயிட்டு வந்து கம்பல்சரி பூ வாங்கணும். ஸோ பூ வாங்காமையும் இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து காசு கொடுத்து வந்து சாமிக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி விளக்குக்கு பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் எல்லாமே வந்து நான் ஊற்றி வச்சுட்டேன் நான், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ பொங்கல் இன்னமும் வந்து குக் ஆகிட்டுருக்கு, இன்னும் வேகலை. ஸோ சக்கரை பொங்கலுமே வச்சுருக்கேன் நான், அதுவுமே விசில் வரலை. ஸோ அதனால் வந்து 2 பொங்கலுமே குக் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து குத்து விளக்குக்கு வந்து நான் வந்து பூ கட்டிகிட்டு இருக்கேன் நான். பூ கட்டுற மீன்ஸ் கட்டின பூவாக வந்து குத்து விளக்குக்கு நான் கட்டுறேன் நான். ஸோ எனக்கு வந்து இதெல்லாம் பண்ணி வந்து பழக்கம் இல்லை. அதனால் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகிட்டு பொறுமையாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுற பர்சன் இல்லை. அம்மா வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் பண்ணதில்லை நான். ஸோ இப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து பூ வந்து எப்படி வந்து அதை டைப் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பூவில் சுற்றி பார்த்தா நிக்கலை விழுந்துருச்சு. அதே மாதிரி திருப்பி வந்து நம்ம த்ரெட்டு வச்சு வந்து ரெண்டு இது சைட்லையுமே த்ரெட்டு வச்சு வந்து நாட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூ நின்றுச்சு. ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு புதுசாக ஒரு நியூ திங்ஸ் வந்து கற்றுக்கும் போது இது மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. நானுமே வந்து இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் கற்றுட்ருக்கேன். எல்லாமே வந்து மேரிட்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்ன விஷயம் எல்லாமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி கற்றுட்ருக்கேன். ஸோ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன இது ஒரு சின்ன விஷயம் தானே, இது போய் வந்து இவ இவ்வளோ பெருசாக பேசுகிறாளே அப்படின்ற ஒரு தாட் வரும். பட் ஆனால் வந்து அது அப்படி இல்லை.
உங்களுக்கு சின்ன விஷயமா இருக்கிறது வந்து மத்தவங்களுக்கு வந்து அது பெரிய விஷயமா இருக்கலாம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ரகிள் இருக்கவங்க ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் தான் வந்து எல்லாமே கற்றுப்பாங்க. நானுமே அப்படி தான் சின்ன சின்ன விஷயம் எல்லாமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்து கற்றுட்டு வரேன் நான். ஸோ இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து வடை வந்து எனக்கு ப்ராப்பராக வராது. எனக்கு ப்ராப்பராகவும் எனக்கு குக் பண்ண தெரியாது. அது எப்போ பண்ணுவேன்னு எனக்கே தெரியல ப்ராப்பராக. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் நான் வந்து எப்போ வடை சுடுவேன் அப்படின்ட்டு. பட் ஆனால் அது செஞ்சேன்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா வந்து வெல்லம் ஆட் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் ஆட் பண்ணுறேன் நான் இந்த ஃப்ளேவர்னஸ்க்காக. ஸோ இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். ஸோ அது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான் வந்து அது யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து முந்திரி நெய் எல்லாமே வந்து ஹீட் பண்ணி வந்து சக்கரை பொங்கலை ஊற்றியாச்சு. அவ்வளோ சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா வந்து நான் நினச்சது வந்து வேறு குவான்டிட்டி, கம்மி குவான்டிட்டி தான் வரும்னு நினச்சேன் நான். பட் ஆனால் வந்து இவ்வளோ அதிகமாக வந்துடுச்சு. ஸோ இதை வந்து சுட சுட வந்து ஹாட் பாக்ஸில் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து சாப்பிடும் போது சக்கரை பொங்கல் வந்து ஆறுச்சுன்னா வந்து டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் கட்டியானாலுமே வந்து ஸோ ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வச்சிங்கன்னா சாப்பிடும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம சாப்பிட்லாம் சொல்லிட்டு வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு நான் வந்து வச்சுட்டேன் நான். ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன கிரேவி பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து எல்லா காயுமே போட்டு கிழங்கு வகைகள், எல்லாம் கிழங்கு வகைகள், பூசணிக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், வாழைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு சொல்லிட்டு வந்து எல்லா வகையான கிழங்குகள் போட்டு வந்து ஒரு குழம்பு வைப்பாங்க. இது வந்து எங்கள் மாமியாரோட ட்ரெடிஷன். அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர ட்ரெடிஷன் அது. ஸோ நானுமே வந்து அது மாதிரி தான் இப்போ பண்ணியிருக்கேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த காய் போடக்கூடாதுன்னா வந்து கேரட்டு, பீன்ஸு அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. மற்ற எல்லா காயுமே வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து போட்டுட்டு புளி, மிளகாத்தூள் போட்டு வந்து நம்ம வேக வச்சு இறக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள் தான். இதோட ரெசிபி வந்து என்னால் ஷேர் பண்ண முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமாக டைம் இல்லைங்க. எல்லா காயுமே அரிஞ்சு வீடியோ எடுத்து திருப்பி வந்து குக்கிங் ப்ராசஸ் தனியாக போடணுன்னா ஸோ நம்ம வீடியோவுமே வந்து ரொம்ப லென்த்தாக போகும். எனக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து ஸோ நான் ரொம்ப ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன் நான். உங்களுக்கு இந்த வீடியோ, இந்த குழம்போட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து அப்லோட் பண்ணியிருக்க வீடியோவில் இருக்குது. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன் நான். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு எதுக்கு வச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெள்ளை சாதத்து கூட வந்து சேர்த்து சாப்பிடும்போது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து கிராமத்துலலாம் வந்து இந்த ட்ரெடிஷனை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பட் சிட்டியில் வந்து எப்படின்னு தெரியல. நானுமே இந்த எங்கள் ஏரியாலே பார்த்தீங்கன்னா வந்து நான் மட்டும் தான் வந்து இதை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே வந்து அதை பண்ணலை. டேரெக்டாக வந்து ஒன்று வெண்பொங்கல் வைக்கிறாங்க, இல்லை வந்து சக்கரை பொங்கலோடு முடிச்சிடுறாங்க. வடை பாயசம் அப்படி பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கிரேவி வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து கிராமத்தில் தான் வந்து பண்ணுவாங்க.
ஸோ நான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ Taahira papa, தானியா பாப்பா எல்லாருமே வந்து ரெடி பண்ணிவிட்டு வந்து நாங்கள் வந்து மேலே வந்து ரெடி பண்ண வந்துட்டோம். நாங்கள் மேலே வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து 7 o'clock ஆகிடுச்சு. ஸோ வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 7:30க்கு தான் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தது. ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து எல்லாமே வந்து இந்த கோலம் போடுறது, இந்த கரும்பு கட்டுறது எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுமே நாங்கள் வந்து பண்ணி முடிச்சிட்டோம். ஏன்னா வந்து டைம் ரொம்பவே இருந்தது. ஸோ தானியா பாப்பா, Taahira papa வந்து கொஞ்சம் நான் பார்த்தேன், நான் பயந்தேன் நான். ஏன்னா வந்து Taahira வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டான். ஸோ வந்து தூக்கத்தில் அழுவாளா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆக்டிவாகிட்டா. ஸோ வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ண நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன் நான். ஷார்ட்ஸ் வந்து நான் வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவும் பாருங்கள். ஸோ பாப்பாவோட கெட் ரெடி வித் மீ வந்து நிறைய வந்து இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து நிறைய வியூஸ் போகும். பட் ஆனால் யூடியூப்பில் போக மாட்டேங்குது. ஸோ நிறைய ஷார்ட்ஸ் வந்து நான் பாப்பா அதை வந்து நான் ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கேன் நான். மறக்காமல் வந்து நீங்கள் ஷார்ட்ஸுமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அழகாக வந்து நாங்கள் வந்து எல்லாமே வந்து படையல் போட்டு சூரியன் வந்து அப்போ தான் வராரு. ஸோ நான் வந்து சீக்கிரமாக வந்து ஒரு 6 o'clockலாம் வந்துடுவாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து ஒரு 7:30 8 o'clock தான் வந்து சூரியனே வந்து வந்தாங்க. ஸோ அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. எனக்கு வந்து நேற்று மேலே போய் பொங்கல் வைக்கணுன்ற ஆசை இருந்தது. பட் ஆனால் வந்து அந்த கல் மண்ணெலாம் கிடைக்காததுனால வந்து ஸோ நாங்கள் வந்து இப்படி ஒரு செட்டப் பண்ணிட்டோம். இது ஃபஸ்ட் டைம் வந்து இது மாதிரி வந்து நாங்கள் வந்து இது மாதிரி வந்து மேலே வந்து இதை கரும்பு எல்லாம் வச்சு வந்து சாமி கும்பிட்றது ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க சொல்லப்போனால்.
அதுதான் காமிக்கிறேன்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எந்த ஒரு ப்ரெஷருமே ஃபீல் பண்ணலங்க. ஏன்னா வந்து டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்ற வந்து எப்பயாச்சும் வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த ப்ரெஷர் எனக்கு இருக்கும். ஐயோ டைம் ஆயிடுச்சு, நல்ல நேரம் போயிடுச்சு, நல்ல நேரம் போயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனால் வந்து இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ப்ரையராகவே வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டோம். ஸோ வந்து 7 o'clockே வந்து மேலாம் போயிட்டு வந்து சாமிக்காக நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோன்னே சொல்லலாம், சாமி கும்பிட்றதுக்காக. ஏன்னா டைம் ஆகுதா டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வெயிட் பண்ணி அப்புறம் 7:30க்கு மேலே வந்து எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். சூரிய பகவான் அப்போ தான் வந்தார். ஸோ ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ மேலேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே வந்து தானியா தாயிராக்கு எல்லாமே வந்து அந்த சாப்பாடு எல்லாமே ஊட்டிட்டு சின்ன சின்ன ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே பண்ணிவிட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. இது ஃபஸ்ட் டைம் வந்து இது மாதிரி வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது நான். ஸோ லாஸ்ட் இயருமே பார்த்தீங்கன்னா வந்து நான் மேலே வந்து கொண்டு வரல, நான் வீட்லேயே உள்ளேயே வந்து பொங்கல் வச்சுட்டு உள்ளேயே சாமி கும்பிட்டாச்சு. இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்ததுங்க எங்களுக்கு. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு நேற்றுலேருந்து வந்து எனக்கு அவ்வளோ ஒர்க் இருந்ததுங்க. வீடு க்ளீனிங், சாமி கும்பிட்றது, அந்த திங்ஸ் வாங்குறது, ஸோ நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு சொல்லிட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு வந்து செட்டாக எடுத்து வைக்கிறது சொல்லிட்டு வந்து அவ்வளோ ஒர்க் இருந்தது. நேத்து நைட் நான் படுத்தது பார்த்தீங்கன்னா வந்து 11 ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு எல்லாமே ரெடி பண்ணி படுக்கிறதுக்கு. ஸோ மார்னிங் வந்து கரெக்டாக இந்த டைமிங்கில் எல்லாமே நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கே வந்து எனக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. ஸோ அவ்வளோ ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு வந்து ஸோ அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து நேற்று ஃபுல்லாக ஒர்க் இருந்தது. பட் ஆனால் அந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் ஒரு வேலையே இல்லைடா அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு வந்து மைண்ட் செட் ஆயிடுச்சு எனக்கு. ஹானஸ்ட்டாக சொல்லப்போனால் மேலேருந்து கீழே வரத்துக்கு எனக்கு மனசே இல்லைங்க. ஆனால் வந்து கீழேயும் வந்து விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் நாங்கள் மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பாப்பாவுக்கு மட்டும் சாப்பாடு ஊட்டிட்டு வந்து நாங்கள் கீழே வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ இந்த பொங்கல் வந்து எங்களுக்கு ரொம்பவே மெமரபிளான பொங்கலுங்க. வந்து சின்ன சின்ன விஷயந்தான் நடந்தது. பட் ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்பவே மெமரபிளான பொங்கல் இது. ஸோ நாங்கள் எங்கள் பொங்கல் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து சந்தோஷமாக வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த vlog வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். So thank you all. Bye. See next video.